காலைதோறும் புதியவை. தடியால் தேற்றுகிறார். ஜனவரி ஒன்பது. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது தடி என்னை தேற்றும். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று நான்கு. தடி என்பது நீளம் குறைவாக இருக்கும், கோலை விட தடிமனாக இருக்கும், கைப்பிடியை விட அடுத்த பகுதி அதிக தடிமனாக இருக்கும். ஓநாய் போன்ற ஏதாவது மிருகம் அருகில் வந்துவிட்டால் மேய்ப்பன் உடனே தன் கையில் உள்ள தடியினால் அதை அடிப்பான். அது அலறிக்கொண்டு ஓடிவிடும். அந்த மிருகம் தூரத்தில் இருந்தால் தன் தடியை அதன் மேல் எறிவான். அப்பொழுது அந்த மிருகம் ஓடிவிடும். இவ்வாறு மேய்ப்பன் தன்னுடைய மந்தையை பாதுகாத்துக் கொள்வான். ஏதோ ஒரு வகையில் ஆடுகள் அவற்றின் எதிரிகளிடமிருந்து பாதுகாக்கப்படுகின்றன. பின்வரும் சம்பவத்தில் தேவன் எதை எறிந்து தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றினார் என்பதை பாருங்கள். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஹைரா சாங்கி என்னும் பாடகர் டெல்லவேர் ஆற்றில் நீராவி படகு ஒன்றில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் போதகர் டி எல் மூடி பிரசங்கியாரின் கூட்டங்களில் பாடல் பாடுகிறவர். அவர் யார் என்பதை அடையாளம் கண்டு கொண்ட சிலர் அவரிடம் ஒரு பாடல் பாடும்படி கேட்டுக்கொண்டார்கள். அவரும் அதற்கு சம்மதித்து ரட்சா பெருமானே பாரும் என்னும் பாடலை பாடினார். பாடல் முடிந்ததும் ஒரு நபர் வந்து, அமெரிக்க உள்நாட்டு சண்டையில் நீங்கள் வட மாநில இராணுவத்தில் பணியாற்றினீர்களா என்று கேட்டார். ஆம் என்று சாங்கி பதிலளித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டில் ஒரு நிலவொளி இரவில் நீங்கள் முகாம் பாதுகாப்பு வேலை செய்து கொண்டிருந்தீர்கள், நினைவிருக்கிறதா? ஆம் என்று சாங்கி ஆச்சரியப்பட்டார். அப்போது நான் தென் மாநில இராணுவத்தில் பணி செய்தேன். உங்கள் முகாமுக்கு எதிர்பகுதியில் ஒரு மறைவான இடத்தில் நான் இருந்தேன். உங்களை பார்த்தவுடன் உங்களை சுட்டுக் கொல்வதற்காக என் துப்பாக்கியை உயர்த்தினேன். அப்பொழுது நீங்கள் அங்கே இந்த பாடலை பாட ஆரம்பித்தீர்கள். பாடி முடிக்கட்டும், பிறகு கொல்லலாம் என்று காத்திருந்தேன். உங்கள் பாட்டை கேட்க கேட்க என் சிறுவயதில் என் அம்மா இந்த பாடலை பாடியது நினைவிற்கு வந்தது. அம்மா பாடின பாடலை பாடிய ஒரு மனிதனை கொலை செய்வதற்கு எனக்கு மனதில்லை.
எனவே உங்களை கொல்லாமல் விட்டுவிட்டேன் என்றார். அம்மா பாசம் என்கிற தடியை எறிந்து எதிரியிடமிருந்து சாங்கியை தேவன் பாதுகாத்து கொண்டார். அவரால் முடியாதது என்ன இருக்கிறது? எதிரிகளை கொன்றுதான் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்கிற அவசியம் அவருக்கு இல்லை. ஜபம். சர்வ லோகத்தையும் பாதுகாத்து வருகிற எங்கள் அன்புள்ள தேவனே, எங்கள் எதிரிகளுக்கும் தீங்கு வராமல் எங்களை பாதுகாத்தருளும். ஆமேன்.